வணக்கம். இன்று இணையதளத்தில் மிக பாரிய அளவிலான தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அரசு தளங்கள், வங்கிகள் மற்றும் உலகளாவிய பிரபல இணையதளங்கள் பல செயலிழந்திருக்கின்றன. பல ஆப்களும் செயலிழந்திருக்கின்றன. இந்த குறிப்பிட்ட செயலிழப்புகளுக்கு மிகவும் முக்கிய காரணமாக Amazon Web Service காரணமாக இருப்பதாக பலரும் குறிப்பிடுகின்றனர். இது தொடர்பாக Downdetector என்ற இணையதளம் தெரிவித்திருக்கின்றதாவது, பாதிக்கப்பட்ட பயன்பாடுகள் மற்றும் தளங்கள் பட்டியல் ஒன்றும் சிறிய அளவிலான பட்டியல் அல்ல, இது மிகவும் நீண்டதாக இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உலக அளவிலான பிரபல தளங்களான Snapchat, Roblox மற்றும் Lloyds Bank மற்றும் அரச நிறுவனங்கள் ஆகியன இந்த முக்கியமான தொழில்நுட்ப கோளாறில் பாதிக்கப்பட்ட மிகவும் பெரிய நிறுவனங்களாகவும் வங்கிகளாகவும் இருக்கின்றன. குறிப்பிட்ட இந்த தொழில்நுட்ப கோளாறு காலை 10:30 மணி அளவில் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த தொழில்நுட்ப கோளாறு அமேசான் நிறுவனம் அதனுடைய மீட்பு அறிகுறிகள் தெளிவாக தெரிய தொடங்கி இருக்கின்றன என்றும், அதன் பிறகு உலகளாவிய சேவைகள் மற்றும் அம்சங்கள் மீள அமைக்கப்பட்டு வருகின்றன என்றும் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இது சில தளங்கள் இன்னும் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தொடர்ச்சியாக இடம்பெற்று இருக்கக்கூடிய வெப் சர்வீஸ் போன்றவை தொடர்ந்து இத்தகைய தொழில்நுட்ப கோளாறுகளை எதிர்கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள்.